Wait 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 wait. டேய், என்னடா முக்கியமான விஷயத்தை போய் கடைசியில் சொல்லிட்டு இருக்க? அவளுக்கு பூக்களும் பூச்செடியும் பிடிக்கும்ல. இது செம மேட்ரு மச்சான். இந்த ஒரு விஷயம் போதும்டா, பூச்செடிகளை வச்சு அவளை சுலபமா மடக்கிடலாமே.
What do you mean?
டேய், பூச்செடினா சாதாரண பூச்செடி இல்லடா, உலகத்திலேயே பெஸ்ட் ரோஜா செடி. அதை உங்க அப்பா கிட்ட சொல்லி இம்போர்ட் பண்ணு. கொண்டு போய் பாரதிக்கு பிரசன்ட் பண்ணனா அப்புறம் பாரு, அந்த ரோஜா செடியில இருந்து ஒரு ரெட் ரோஸை பறிச்சு உங்ககிட்ட கொடுத்து I love யூன்னு சொல்லுவாடா.
Do you think this will work out?
நான் சொல்றத செய்டா, நிச்சயமா நீ ஆசைப்பட்டது நடக்கும்.
வடை போச்சே.
என்னம்மா பாரதி, இன்னைக்கு ஆபீஸ்ல அதிகமான வேலையா?
எல்லாருக்கும் ஒரு குஜாலான குட் ஈவினிங் சொல்லிக்கிறது நான் உங்கள் சரித்திரன்.
ரொம்ப டயர்டா இருக்க?
நீங்கள்லாம் உங்க பிரபலமான சன் மியூசிக் டிஜேவை பார்த்துருப்பீங்க.
இந்தாம்மா காஃபி குடி.
அவங்களுக்குலாம் வடை போய் பார்த்துருக்கீங்களா? அவங்கள திடீர்னு நம்ம ஷோக்கு கூப்பிட்டு எங்கள் வடை போச்ச ஷோக்கு ஒரு ப்ரொமோ கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கதறி கடைசியில் ஒரு ப்ரொமோ பண்ண சொல்லி எப்படிலாம் டார்ச்சர் பண்ண தெரியுமா? திடீர்னு
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ, என்ன விஷயம் சொல்லுமா?
இந்த மாதிரி டான்ஸ்லாம் இருக்காங்க, பாட்டெலாம்
என் ஃப்ரெண்டு சோஃபியா உங்களுக்கு தெரியும் தானே?
நல்லா தெரியுமே, அவளுக்கு என்ன?
பாடிருக்காங்க, பெரிய டைலாக்லாம் பேசியிருக்காங்க.
அவளுக்கு நாளைக்கு பர்த்டேப்பா.
அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இதோ பாருங்க,
சரி,
அவள் வீட்டில் நாளைக்கு பர்த்டே பார்ட்டியா, அதுக்கு போயிட்டு வரேன்ப்பா.
அந்த பொண்ணு எந்த வித்தியாசம் இல்லாம உங்ககிட்ட நல்லா தான் பழகிட்டு இருக்கு. அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கு. அதனால அதோட பர்த்டேவுக்கு நீ கண்டிப்பா போய்த்தாம்மா ஆகணும். தாராளமா போயிட்டு வாமா.
நானா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்பா. ஏய் என்னடி இப்ப எதுக்கு சிரிக்கிற?
விஷயம் சொல்ல போனா நீங்க நார்மலா பேசணும், ஓகேவா? நார்மலா பேசிட்டு திடீர்னு பைத்தியக்கார மாதிரி
ஏய் ஒழுங்கா உன் வேலையை பாரு. இப்ப எதுக்கு நீ ஊர் விவகாரத்துக்கெல்லாம் அலையற?
அவளை எதுக்குமா திட்டுற?
இவ அவளை கிண்டல் பண்றா, அதனால திட்டுறா.
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் இருக்கு வடையே வடையே.
அப்படி என்ன இவ கிண்டல் பண்றா?
இது என் ஆயா சுட்ட வடை.
கடைசி வரைக்கும் இவளோட பாஷையை என்னால புரிஞ்சுக்கவே முடியாது போல் இருக்க.
நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ரிஹர்சல் பார்த்துக்கலாம்.
அப்பா, மகதி என்ன சொல்றானா, ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டேக்கு பிரசன்ட் கொடுக்கணும், அதுக்கு பணம் வேணும்னு நீ அப்பா கிட்ட நேரடியாவே கேட்கலாமே, எதுக்கு சுத்தி வளைச்சு பேசுறேங்கிறா. என்ன மகதி, அதானே?
ஆமா, சோஃபி பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுக்கணும், அதுக்கு எனக்கு பணம் வேணும்.
அப்பா, சோஃபி இதோட 3 தடவை ஃபோன் பண்ணி கண்டிப்பா பார்ட்டிக்கு வரணும்ட்டா. பர்த்டேக்கு போகும்போது வெறுங்கையை வீசிட்டு போனா நல்லா இருக்குமா? ப்ரெசன்டேஷன் வாங்கிட்டு போனாதானப்பா மரியாதையா இருக்கும்.
சரிடி, எவ்வளவு பணம் வேணும்? என்ன பட்ஜெட் போட்டிருக்க?
அதிகம்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்லி 1000 ருபீஸ்.
பாத்தீங்களாப்பா, அதிகம்னு உங்களுக்கு தோணிடக்கூடாது, அதனாலதான் ஒன்லி 1000 ருபீஸ்ங்கிறா. 1000 ரூபாய் போதுமா?
என்ன 1000 ரூபாயா? அவ்வளோ வேணுமா? பாரதி, இது கொஞ்சம் அதிகம் இல்ல?
நீ 1000 ரூபாய் எடுத்துட்டு போய் கிஃப்ட் வாங்கிட்டு வா. அப்பதான் 1000 ரூபாய்க்கு என்ன வேல்யூன்னு உனக்கு தெரியும்.
உனக்கு தெரிய வேண்டியது நம்ம வேல்யூவும் நம்ம நிலைமையும்டி.
கோகிலா விடு. சரிம்மா, 1000 ரூபா தரேம்மா. நீ ஆசைப்பட்டபடியே உன் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் வாங்கிட்டு போமா.
அப்பா அப்பா, இன்னொரு விஷயம்.
என்ன, இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் பர்த்டேவா? அதுக்கும் கிஃப்ட் வாங்கணுமா?
நீ கம்முன்னு இரு. பார்ட்டிக்கு எல்லாரும் புது ட்ரெஸ்ல வருவாங்க, நான் மட்டும் பழைய ட்ரெஸ்ல போனா நல்லாவா இருக்கும்?
மாலதி, நீ சொல்றது பணக்காரங்களுக்கும் வசதி உள்ளவங்களுக்கும் தான் பொருந்தும். அவங்க எப்ப நினைச்சாலும் புது Dress வாங்கலாம். ஆனா நம்ம நிலைமை தீபாவளி பொங்கல்னு அதை சாக்கு வச்சுதான் புது Dress வாங்கணும். அவங்க கூடலாம் நம்மள கம்பேர் பண்ணக்கூடாது.
ஏ மாலதி, உன் பர்த்டேக்கு பாரதி ஒரு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா இல்ல, அதை போட்டு போ. அது உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த ட்ரெஸ்ஸா? அது என் பர்த்டே ட்ரெஸ்ன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அதை போட்டுட்டு போனா பழச போட்டுட்டு வரான்னு எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு 3000 ரூபாய் கொடுத்தா போதும், நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
3000 ரூபாயா? 3000 ரூபாய் எதுக்கு?
எனக்கு புது ட்ரெஸ் வாங்கத்தான்.
என்னது 3000 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸா? உங்க அப்பா சமோசா வித்து பழப்பு நடத்துறவருமா? நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி ஆசைப்படணும்.
அதுக்கு நீங்க என்ன கார்பரேஷன் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்கணும், எதுக்கு கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சீங்க? இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற? பார்ட்டியில எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் போயிட்டு எங்க அப்பா சமோசா தெரு தெருவா வைக்கிறாரு, எங்க தகுதி தராதரம் வசதி இவ்வளவுதான், பார்ட்டிக்கு என்னால இப்படிதான் வர முடியும்னு சொல்ல சொல்றியா?
ஹேய், என்னடி சமோசா போட்டு வைக்கிறது என்ன அவ்ளோ கேவலமா? அதுல தானே அப்பா உன்னையும் என்னையும் படிக்க வச்சாரு.
ஆமா, பெரிய IAS படிக்க வச்சுட்டாரு. என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு 3000 ரூபாய் பணம் வேணும்.
ஏய்,
அவ திமிர பாத்தீங்களா? இவ பர்த்டேக்கு போலன்னா ஒன்னும் குடிமொழிகி போயிடாது. அவளை பேசாம வீட்டுல இருக்க சொல்லுங்க.
அம்மா, அவள சொல்லி தப்பு இல்லம்மா. உலகம் மாறிட்டு இருக்கு. பார்ட்டி வேறன்னு புதுசா துணி வாங்குவாங்க, அது அந்த பார்ட்டிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க.
இருக்கிறவ அள்ளி முடியறா. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்க முடியுமா? என்னமோ பண்ணுங்க.
ம்.
என்னம்மா சொல்றாவா?
மாலதி அழுதுட்டு இருக்காளாம். அக்கா அழுதா தங்கச்சிக்கு பொறுக்காதுல்ல, அவளுக்கு ட்ரெஸ் வாங்க பணம் கொடுங்கன்னு சொல்றா.
எதுக்கு எடுத்தாலும் அழுதே காரியத்தை சாதிச்சுக்கோ ஆகும். கோயிலா கோயிலா, அந்த வாடகை பணத்துல கிஃப்ட் வாங்குறதுக்கு ஒரு 1000 ரூபாயும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஒரு 3000த்தையும் மொத்தம் 4000 ரூபாயும் எடுத்து கொடுத்துரு.
என்ன
வாடகை அப்புறம் பார்த்துக்கலாம்.
பாரதி, நாளைக்கு உன் வண்டியை வச்சுட்டு போ, நான் அதில் தான் பார்ட்டிக்கு போகணும்.
ம்.
ஏன் ஒரு நாளைக்கு பஸ்ல போனா கிரீடம் இறங்கிடுமா?
மா இருக்கட்டும்மா, ஒரு நாள் தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
போடி.
மாலதி, நாளைக்கு நீ என் வண்டி எடுத்துட்டு போ.
Thanks. ம்.
ஐயோ கதிர், கொஞ்சம் மெதுவா ஓட்டு. ஏன் இவ்ளோ ஃபாஸ்டா ஃபுல் ஸ்பீட்ல போற?
நான் எங்க ஸ்பீடா போறேன்? நீ என் வண்டியில ஏறி உட்கார்ந்த உடனே என் வண்டி சும்மா பஞ்ச கல்யாணி குதிரை மாதிரி பறக்குது.
ஆஹா, அப்படியா?
பின்ன இல்லையா? 3 வருஷமா லவ் பண்றோம். இந்த 3 வருஷத்துல அதிகபட்சம் நீ ஒரு 3 தடவை தான் என் பைக்லயே ஏறி இருப்ப.
என்கிட்ட தான் வண்டி இருக்குல்ல, அதனாலதான் உன் வண்டியில வரல.
ஹலோ, அதெல்லாம் சும்மா சொல்லாத. எத்தனையோ தடவை நான் உன்னை கேட்டிருக்கேன், நீ நாசூக்கா அவாய்ட் பண்ணிருக்க.
இன்னைக்கு கூட பாரு, உன் தங்கச்சி உன் பைக்கை எடுத்துட்டு போயிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நீ என் கூட வர. இல்லைன்னா இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிருக்குமா? சோ உன் தங்கச்சிக்கு thanks, உன் தங்கச்சிக்கு thanks.
ஓ கதிர், வண்டி நிறுத்து.
ஆபீஸ் தானே கூட்டு போக சொன்ன, இங்கேயே நிறுத்த சொல்றேன்.
இல்ல நான் சொல்றேன்ல, வண்டி நிறுத்து.
ஏன்பா இங்கேயே நிறுத்த சொல்றேன்?
ஐயோ கதிர், நான் தான் சொல்றேன்ல, வண்டி நிறுத்து.
என்ன பாரதி?
ஸ்டாப், நிறுத்து.
ஓகே ஓகே இரு. என்னாச்சு?
பக்கத்துல தான் என் ஆபீஸ் இருக்கு, நான் இங்கிருந்து நடந்தே போய்க்கிறேன்.
என்ன பாரதி, நான் தப்பா ஏதாவது பேசுறேனா? இல்ல என் மேல ஏதாவது கோவமா?
ஹேய், அப்படி என்னடா நீ தப்பா பேசிட்ட? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. உன் மேல எனக்கு எதுக்கு கோவம் வரணும்? ஆபீஸ் வரைக்கும் நீ வந்து டிராப் பண்ணுனா யாராவது ஒரு 4 பேர் பாப்பாங்க, அதனாலதான் சொன்னேன்.
சோ நம்ம காதலிக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம காதலை ரகசியமா வச்சுக்கணும்னு பாக்குறேன். ஏன் பாரதி, மத்தவங்களுக்கு பயப்படுறியா?
நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
நல்லா சமாளிக்கிற. உனக்குள்ள ஏதோ ஒரு தயக்கம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு. நம்ம காதலிக்கிற இந்த 3 வருஷமா நானும் உன்னை அப்சர்வ் பண்ணிட்டே தான் இருக்கேன். நீ வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம காதலை ரகசியமா வச்சுக்கணுங்கிறதுல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க. அவ்வளவு ஏன், உங்க வீடு இருக்கிற பக்கமே நான் வரக்கூடாதுன்னு எனக்கு தடை உத்தரவே போட்டு வச்சிருக்கேன்.
எஸ், நீ வீட்டு பக்கம் வரக்கூடாது, ஆபீஸ் பக்கம் வரக்கூடாதுன்னு நான் ரொம்ப கான்சியஸா தான் இருக்கேன். அதுக்கு காரணம் பயம் இல்ல, பொறுப்புணர்வுன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு 2 தங்கச்சிங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் காதல் ஒரு தப்பான உதாரணம் ஆகக்கூடாதுல்ல, அதனாலதான்.
அப்போ நம்ம காதல் தப்பு, அதானே அர்த்தம்?
நோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. நம்ம காதல் தப்புன்னு ஏன் மனசுக்கு பட்டிருந்தா நிச்சயமா நான் உன்னை லவ் பண்ணிருக்கவே மாட்டேன். நாம 3 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஒன்னும் உன்னை பார்த்த உடனே காதலிக்கல. எனக்கு உன் கேரக்டர், உன்னோட நோக்கம், கனவுகள், லட்சியங்கள், அதுக்காக நீ பண்ற முயற்சி, அது மட்டும் இல்ல, பொண்ணுங்க கிட்ட நீ நடந்துக்கிற விதம், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் தானே நான் உன்னை லவ் பண்ணவே ஆரம்பிச்சேன். உன்னால எனக்கு எந்த சிச்சுவேஷன்லயும் எந்த சங்கடமும் ஏற்பட்டதில்ல தெரியுமா? சொல்லப்போனா நீ என் பக்கத்துல இருக்கும்போதுதான் நான் ரொம்ப பாதுகாப்பா ஃபீல் பண்றேன்.
ஏய், என்னப்பா இது? நீ காதலிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஆனா உன் தங்கச்சிங்க காதலிச்சா அது தப்பு. எந்த ஒரு நியாயம் இது?
கதிர், மகதி ரொம்ப சின்ன பொண்ணு. அவளை பத்தி இப்போதைக்கு எனக்கு எந்த பயமும் இல்ல. ஆனா மாலதி இருக்கால, அவ யாராவது ஒரு பணக்கார பையனை பாத்துட்டாலோ, ஒருவேளை அவன் இவகிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டாலோ நிச்சயம் அவ மனசு சலனப்படும். அக்காவை காதலிக்கிறா, நாமளும் காதலிச்சா என்ன தப்புன்னு அவ நினைப்பா. அவளுக்கு நல்லது கெட்டது தெரியாது, ரொம்ப அவசரப்படுவா. அதான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம காதல் யாருக்கும் தெரிய வேண்டான்னு சொல்றேன். இது தப்பா?
தப்பே இல்லை. என்ன என் நிலைமை தான் பரிதாபம். பின்ன இல்லையா? உன் வீட்டு பக்கம் நான் வர முடியாது. உன் வீட்டை சுத்தி கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு நீ என்ன பேன் பண்ணி வச்சிருக்க. ஆபீஸ் பக்கமும் வரக்கூடாதுங்கிற. என் தேவதையா பார்த்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தான் நான் என் தேவதையை பார்க்கவே முடியும். என்னத்த சொல்றது?
ரொம்ப அழுத்துக்காத. நிலைமைய உள்ளபடி புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. வரேன்.
ஏய், நாளைக்கு எப்படி மேடம் பிக்கப் பண்ற பாக்கியம் மறுபடியும் எங்களுக்கு கிடைக்குமா?
ஆஹா, நாளைக்கு என் வண்டி எனக்கு வந்துரும், நான் அதுல போய்க்கிறேன். ஓகே?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
பாய்.
பாய்.
சந்தோஷ்.
யப்.
இது எனக்கு தானே?
ஆஃப் கோர்ஸ் டார்லிங், உனக்கு தான்.
கொடுங்க, இது நான் வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கிறேன்.
வேண்டாம், நான் உனக்கு நிறைய பூ வந்ததுக்கு தரேன், அப்புறம் நீ வச்சுக்கோ. Okay, go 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 go, see who's the phone.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Good morning sir.
Yeah, good morning.
Sir, நீங்க ஏதோ முக்கியமான வேலையா போயிருக்கிறதா உங்க சித்தப்பா சொன்னாரு.
ஏன் இது முக்கியமான வேலையா தெரியலையா?
எது பூந்தொட்டி இப்படி சுமந்துட்டு நிக்கிறதா? சார், நீங்க முதலாளி, நீங்க எதுக்காக இதை சுமக்கணும்? அந்த பூபதி எங்க போனா? கொடுங்க சார், நான் கொண்டு வரேன்.
That's okay, that's okay, no problem. நான் பார்த்துக்கிறேன். நாயுடு, பாரதிய டெரஸ்க்கு வர சொல்லுங்க.
சரி சார்.
யார் மச்சான்?
பிடிச்சிருக்க ரோஸ்?
ரோஜாவை யாருக்கு தான் பிடிக்காது?
மற்றவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது என்னோட ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு தெரியும். இந்த ஆஃபீஸில் நீ சேர்ந்ததுலேருந்து 5 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். தினமும் காலையில் மொட்டை மாடிக்கு வந்து இந்த ரோசஸ்க்கெலாம் வாட்டர் பண்ணி ரொம்ப பாசமாக லவ்வபலாக பராமரிச்சிட்ருக்கேன். So I know you love roses.
Naidu sir உங்களை மீட் பண்ண சொன்னாரு, என்ன விஷயம்?
கண்டிப்பாக ஆஃபீஸ் விஷயம் கிடையாது. அப்படி இருந்திருந்தா நான் ஏன் உன்னை டெரஸ்க்கு வர சொல்ல போகிறேன்?
சரி சொல்லுங்க.
இந்த ரோசஸ் பற்றி எதுவும் கேட்க மாட்டியா? வெல் ஓகே, நானே சொல்கிறேன். இது சாதாரணமான ரோஸ் கிடையாது. சுவிட்சர்லாண்ட், ஸ்விஸ்ஸோட ஸ்பெஷல் பிரீட். அப்பா ஃபோன் பண்ணியிருந்தார். உனக்கு என்னடா வேணும்னு கேட்டார். உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டார். என்ன பிடிக்கும்னு கேட்டோன்னு முதல்ல ஓ முகம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஓ முகம் ஞாபகத்துக்கு வந்தோடனே அழகான ரோஜாவும் என் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஸோ அப்பா எனக்கு அங்கத்து ரோஜா வேணும்னு சொன்னேன். உடனே அனுப்பி வச்சார். அது உனக்காக கொண்டு வந்துட்டேன். என்ன அப்படி பார்க்குற? இந்த ரோஜா மட்டும் இல்லை, வேறு எதுவாக இருந்தாலும் உனக்கு செய்ய தயாராக இருக்கு.
சார், ரொம்ப காஸ்ட்லியான சுவிட்சர்லாந்து பூச்செடி. இதை நீங்க உங்க வீட்டு கார்டன்ல வச்சுக்கிறது தான் சரி, இங்க வைக்க கூடாது.
கிராப். என் கார்டனருக்கு இந்த ரோஜாவோட அருமை என்னன்னு தெரியும். உனக்கு தெரியும் இதோட அருமை, இதோட அழகு. ஸோ இதை நீ பெட்டராக பார்த்துப்பேன்னு தோணுது.
எல்லா செடிகளை மாதிரியும் இதையும் நான் பாத்துக்கிறேன்.
This is special, very special. Switzerland. சொல்ல போனால் இந்த ரோஜா வேற, நான் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.
உனக்கும் இந்த ரோஜா பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேரோட ரசனை ஒரே.
சார், வேற ஏதாவது விஷயம் இருக்கா? எனக்கு நிறைய வேலை இருக்கு.
Conscious, duty conscious. I like it. உங்ககிட்ட நிறைய விஷயம் எனக்கு பிடிக்கும், அதில் இதுவும் ஒன்று. ஓகே, இதை பாரு பாரதி, நான் என்னையே உன்கிட்ட, சாரி, என்னோட ரோஜா உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், பார்த்துக்கோ. Hope this works out.